ஆண்டவனே துணையென்று வாழும் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் மங்களகரமான குரோதி வருடம் பங்குனி மாதம் முப்பதாம் தேதி, அதாவது குரோதி வருடத்தின் கடைசி நாள். சோ இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் பதிமூணு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதம் ஞாயிற்றுக்கிழமை சிம்ம ராசி அன்பர்களுக்கு தெளிவை தரக்கூடிய நாள், நன்மையை ஏற்படுத்தக்கூடிய நாள். மேலும் இந்த நாள்ல சிம்ம ராசி அன்பர்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள், தவிர்க்க வேண்டிய விஷயங்கள், இந்த நாள்ல நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம், அந்த தெய்வத்தை நீங்க எப்படி வழிபாடு செய்யணும், அதன் காரணமா உங்க வாழ்க்கையில எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும், எல்லாத்தையும் தெளிவா பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. அதுக்கு முன்னாடி யாருக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை முக்கியமோ முக்கியம் இல்லையோ, சிம்மத்திற்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை நம்ம வீடியோ பதிவு தொடர்ந்து பாக்குறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், சூரிய பகவானை வழிபாடு செய்ய சிம்ம ராசிக்காரர்கள் மறக்கவே கூடாது இல்லையா? அதாவது ஒரு சிலர் சொல்லுவாங்க, அடா என்னடா வாழ்க்கை இது, நாய்படாத பாடு பட்டுட்டு இருக்கேன், என் வாழ்க்கையே வந்து பாத்தீங்கன்னா வெளியில சொல்ற மாதிரி ஒரு நாள் கூட நிம்மதி இல்லப்பா, பண கஷ்டம் மன கஷ்டம் எதுவுமே எனக்கு மட்டும் நல்லதாவே நடக்க மாட்டேங்குதுப்பா, இப்படி சொல்றவங்க சிம்ம ராசிக்காரர்களா இருந்தீங்கன்னா, இல்ல இது இவங்களுக்கு மட்டும் பொருத்தமில்லை, எல்லா ராசிக்காரர்களுமே ஞாயிற்றுக்கிழமையில இந்த வழிபாடை செஞ்சீங்க அப்படின்னா உங்க தலைவிதி மாறும், வெற்றி மேல் வெற்றி வந்து குவியுங்க. அது என்னன்னு இப்ப தெளிவா பார்க்கலாமா? ஆனா நம்ம எல்லாரும் என்ன நினைச்சிடறோம், ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாக்கா அசைவ சாப்பாடு சாப்பிட்றதாம்பா, நல்லா ரெஸ்ட் எடுக்கிறோம், நம்ம இஷ்டப்பட்ட இடத்துக்கு போறோம் வரோம் அப்படின்னு பிளான் பண்ணிக்கிறோம். நம்முடைய வருடம் முழுக்க இருக்கக்கூடிய எந்த பிளானா இருந்தாலும் சரி, அந்த வாரம் முழுக்க செய்ய வேண்டிய வேலையா இருந்தாலும் சரி, அந்த ஞாயிற்றுக்கிழமையில தான் போய் தள்ளுவோம். ஆனா அந்த ஞாயிற்றுக்கிழமையுமே தெய்வ வழிபாட்டுக்கு உகந்த நாளுங்கிறத சுத்தமா மறந்து போயிடும். பெரும்பாலும் நிறைய பேரோட வீட்டுல அன்னைக்கு அசைவ சாப்பாடு சமைச்சு சாப்பிட்டுட்டு நிம்மதியா ரெஸ்ட் எடுக்கிறதா. அது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க, அது நீங்க பண்ணலாம், தப்பு கிடையாது. ஆனா எது எப்படி இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமையில சூரிய பகவானுக்கு உரிய நாள் அப்படிங்கறத யாரு மறந்தாலும் சிம்மம் மறக்கக்கூடாது. அந்த நாள்ல இறை வழிபாடு செய்யறது குடும்பத்திற்கு ரொம்ப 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 நல்லது. அது மாதிரி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சூரிய பகவான் நினைச்சு நீங்க வழிபாடு செஞ்சீங்கன்னா குடும்பத்துல பெரிய அளவில எந்த ஒரு கஷ்டமும் வராது. தோல்வியும் உங்களை பார்த்து பயந்து ஓடும். வெற்றி மேல் வெற்றி அடைவதற்கான வழிகள் கண் முன்னே தோன்றும். மலையளவு துன்பமா இருந்தா கூட சரிங்க, அது கடுகளவா மாறிடும். அதற்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. இந்த வழிபாட்டை நம்ம எப்படி செய்யலாம்க்கா, வீட்லயே எளிமையா மேற்கொள்ளலாம். சரிங்களா? சுருக்கமா சொல்லணும்னா ஞாயிற்றுக்கிழமை மாலையில ராகு கால நேரம் பார்த்துக்கோங்க, நாலரை டு ஆறு மணி. இந்த ராகு கால சமயத்துல உங்களுடைய வீட்டுல இந்த விளக்கை ஏத்தி வைக்கணும். ஒரு சிறிய பித்தளை தாம்பழ தட்டுல ஒரு கைப்பிடி அளவு கோதுமை போட்டு பரப்பி வச்சுக்கோங்க. அதுக்கு மேல ஒரு மண் அகல் விளக்கை எடுத்து வச்சுக்கோங்க. அதுல இருந்து நல்லெண்ணெய் ஊற்றி சிகப்பு திரி போட்டு தீபம் ஏற்றி வச்சுட்டு உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகள், அது எந்த கஷ்டமா இருந்தாலும் சரிங்க, எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் சரி, இந்த தீபத்தை ஏத்தி அந்த தீபத்துக்கு முன்னாடி உட்கார்ந்துகிட்டு குறைஞ்சது பதினஞ்சு நிமிஷமாவது சூரிய பகவானையும் எம்பெருமானையும் மனசார நினைச்சுக்கிட்டு, உங்க குலதெய்வத்தையும் மனசார நினைச்சுக்கிட்டு நீங்க வேண்டுதலை வைக்கணும். ஓகேங்களா? அந்த மாதிரி கோதுமை விளக்கு ஏத்த முடியாத பட்சத்துல வீட்டுல வந்து சாதாரண காமாட்சி அம்மன் விளக்கு ஏத்தியாவது வழிபாடு நீங்க செய்யலாம். அந்த ராகு கால நேரங்கிறத மட்டும் குறிச்சு வச்சுக்கோங்க. சோ இந்த ஞாயிற்றுக்கிழமையில ராகு கால நேரத்துல நீங்க செய்யக்கூடிய இந்த வழிபாடு நாய்படாத பாடு படக்கூடிய உங்க வாழ்க்கைய நாசுக்கா மாத்தி கொடுத்துரும். பாரா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட பார்த்தேன், பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தான், இப்ப ரொம்ப நல்லா இருக்கானே அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படி மத்தவங்க வாயடிச்சு போகக்கூடிய உயர்வான வாழ்க்கை இந்த வழிபாடு உங்களுக்கு அருளிடும். அதே மாதிரி என்னடா வாழ்க்கை இது, பிறந்த நேரமோ என்னவோ தெரியல, நாய்படாத பாடு பாடுறேன், இப்படி எல்லாம் மத்தவங்க சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அதற்கு ஒரு விடிவு காலம் தரக்கூடியதுதான் இந்த வழிபாடு. தொடர்ந்து விடாம எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் இந்த விளக்கேற்றி வச்சு வழிபாடு செய்ய செய்ய குடும்பத்துல சுபிக்ஷம் உண்டாகும். அதே மாதிரி இந்த ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாக்கா வழிபாட்டுக்கு மட்டும் இல்லைங்க, தானம் கொடுக்கறதுக்கும் சிறந்ததுதான். குறிப்பா பசுமாட்டிற்கும் காக்கை குருவிகளுக்கும் உணவு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய இருண்டு போன வாழ்க்கை வந்து பெரிய வெளிச்சத்துக்கு போகுங்க. நல்ல வேலை கிடைக்கும், கடன் பிரச்சனை குறையும், வீட்டுல சுபகாரியங்கள் எது தடைகள் விலகும், ஜாதக கட்டத்துல நேரம் சரியில்லைனா கூட சரிங்க, பயப்படாம இந்த ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இந்த ராகுகால வேலை தீபமேற்றி வழிபாடு செஞ்சு பாருங்க. பெரிய பெரிய நீங்க பரிகாரம் செய்ய வேண்டிய அவசியமே இல்லாத அளவுக்கு சாதாரணமா இந்த பரிகாரம் உங்களுக்கு பலன் கொடுக்கும். வாழ்த்துக்கள்ங்க. இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல சிம்ம ராசி அன்பு சொந்தங்களே, ஓம் சூரிய பகவானை போற்றி போற்றுன்னு அந்த கலியுகத்துல கண் கண்ட தெய்வமாக வலம் வரக்கூடிய அவரை மனசார நினைச்சுக்கிட்டு இந்த வீடியோ பதிவு தொடர்ந்து பாருங்க. முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்லயும் மூன்று முறை பதிவிடுங்க. இதை நான் ஏமா இந்நேரத்துக்கு சொல்லணும், அது இந்த ராத்திரி வேலையிலன்னு கேட்டீங்கன்னா இது வந்து மத்தவங்க சொன்னா கூட பரவாயில்லைங்க. ஆனா சிம்ம ராசிக்காரர்கள் சொல்லவே கூடாது. ஏன்னா உங்களுடைய அதிபதியுடைய வழிபாடுதான் உங்களுக்கு பலம். நீங்க பலவீனமா போகிறதுக்கும் இவர் தான் காரணகர்த்தா, சரிங்களா? சோ இவரை நீங்க வழிபாடு செய்யறது என்னைக்கும் மறக்கக்கூடாது. கண்ணுக்கு முன்னாடி கடவுள் இருக்கிறப்போ கண்மூடித்தனமா நம்ம வாழ்ந்துட்டு கடவுள் மேல பழி போடுறது எந்த அளவுக்கு தப்புங்க. புரிஞ்சுக்கிட்டு மாத்திக்கோங்க. நல்லதே நடக்கட்டுங்க. வாழ்த்துக்கள். இந்த நாள் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்க போகுது, பலன்கள் என்னன்னு பார்க்கலாமா? முதல் விஷயங்க, இன்னைக்கு வந்து நீங்க செய்யக்கூடிய அனைத்து காரியங்களிலுமே அனுகூலம் உண்டு. புதிய முயற்சிகள் கூட இன்னைக்கு சாதகமான முடிவை கொடுக்கும். அதே மாதிரி உங்களுடைய நண்பர்கள் வந்து உங்களுடைய தேவைகளை அறிந்து நீங்க உதவி கேட்காமலே தானா வந்து உதவி செய்வாங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். அதே மாதிரி மத்தவங்க கிட்ட பேசுறப்போ சிம்ம ராசிக்காரங்களே பொறுமையை கடைபிடிச்சுக்கோங்க. மத்தவங்க என்ன பேசுறாங்கிறத பார்த்துட்டு அவங்க பத்து வார்த்தை பேசுனா நம்ம ஒத்த வார்த்தை பேசுறதுக்கு யோசிச்சுக்கோங்க. போதும், இத்தனை நாளா மனசுல படுத்தலாம் படபடான்னு பேசியே ஒண்ணும் நம்ம சாதிக்கல. நம்ம வாயிலிருந்து வார்த்தைகளை புடுங்கிட்டு நமக்கே வந்து பாத்தீங்கன்னாக்கா பெரிய ஆப்பு ரெடி பண்ணிடுறாங்க. சோ அதனால மத்தவங்களை ஆட விட்டு நம்ம வேடிக்கை பார்ப்போம்.
அப்புறமா எங்கெங்க ஆப்பு வைக்கணுமோ அந்த ஆப்பெல்லாம் வச்சு ஒரே அடியா முடிச்சு விட்டுருவோம். சரிங்களா? சோ இன்னொரு விஷயம் என்னன்னா, சிம்ம ராசிக்கு நான் எப்பவும் சொல்றது ஒண்ணுதான், எதை கண்டு பயப்படாதீங்க. நீங்க எதுக்கும் பயப்பட மாட்டீங்க. ஆனா ஒரு சிறிது காலமா கொஞ்சம் மனசுல வந்துட்டு அப்பப்போ பயம் எட்டி பாக்குது இல்லையா, அதை சுத்தமா தவிர்த்துக்கோங்களேன். உங்களை பார்த்து மத்தவங்க பயப்படனே தவிர்த்து நீங்க எதையும் பார்த்து பயப்படவே கூடாது. நீங்க எந்த அளவுக்கு உங்களை உயர்வா நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய தரம்ங்கிறது உயர்ந்துகிட்டே போகும். மத்தவங்களால உங்க தலையை கூட பார்க்க முடியாது. சரிங்களா? அதே மாதிரி குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் அந்நியர்களுடைய தலையீடு இல்லாம பாத்துக்கோங்க. நம்ம வீட்டு விவகாரமா சொந்தமா இருக்கட்டும் பந்தமா இருக்கட்டும், தெரிஞ்சவனோ தெரியாதனோ ஃப்ரெண்டோ யாரா வேணா இருக்கட்டுங்க, நம்ம குடும்பத்தாரை தவிர்த்து நம்ம குடும்ப விவகாரத்துல மத்தவங்களுடைய தலையீடு இல்லாமல் இருப்பது சிறப்பு. அப்படி அனுமதிச்சிட்டீங்க அப்படின்னாக்கா அவங்க கூடி கும்மி அடிச்சுட்டு போயிடுவாங்க, குடும்பத்துல குழப்பம் வந்துடும். அதோட வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசி ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி விற்பனை லாபம் அப்படிங்கிறது வழக்கம் போலவே இருக்கும், குறை ஏதும் இல்லை. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் எப்படி நீங்க சூரிய பகவானை வழிபாடு செய்றீங்களோ அதே மாதிரி, இப்படி குலதெய்வத்தை வழிபாடு செய்றீங்களோ அதே மாதிரி அம்பிகையை வழிபாடு செய்வதனால இன்னைக்கு அதிக நற்பலன்களை பெற முடியும். மேலும் இந்த நாள்ல கூடவே இருந்து உங்களை குழி பறிப்பாங்க இல்லையா, அதாவது நண்பர்களுடைய போர்வையில அது பசுந்தோல் போத்திய புலி மாதிரி நிறைய பேர் நம்ம கிட்ட நடிச்சுக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்கள எல்லாத்தையும் அடையாளம் கண்டுபிடிச்சு ஒதுக்கி வச்சிருவீங்க. சொன்ன சொல்ல காப்பாத்தி நல்ல பெயர் எடுப்பீங்க. கூட்டு தொழில உங்களுக்கு இருந்து வந்த சங்கடங்கள் விலகி சந்தோஷம் குடிக்கொள்ளும். வாக்கு சாதுரியத்தால இந்த சேல்ஸ்ல இருக்கீங்க இல்லையா, மார்க்கெட்டிங் துறையில இருக்கீங்க இல்லையா, இன்னைக்கு உங்களுக்கு சாதகங்க. சந்தோஷம் தரக்கூடிய அளவுக்கு வியாபாரத்துல வெற்றி கொடி கட்டுவீங்க. அதே மாதிரி குறுக்கு வழியில பணம் சம்பாதிக்கிறதுக்காக சில பேர் வந்து உங்ககிட்ட எண்ணங்களை திணிப்பாங்க. அது சுத்தமா அந்த மாதிரி ஆட்களை ஒதுக்கி வச்சிருங்க. நேர் வழியா நடக்கிறது தான் சிம்மத்துடைய பாலிசி இல்லையா. எக்காரணத்தை கொண்டும் அந்த மாதிரி ஆட்களை பேசக்கூட வாய்ப்பு கொடுத்துறாதீங்க. மேலும் இந்த நாள்ல பிள்ளைகளுடைய பிடிவாதம் தளர்ந்து போகும். உற்சாகமா எதையுமே முன்ன நின்னு செய்ய போறீங்க. கைமாத்தாக வாங்கிய பணத்தை கூட திருப்பி கொடுத்துருவீங்க. பழைய பிரச்சனைகள் இன்னைக்கு தீர்த்து வச்சிருவீங்க. ஆடை ஆபரண சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த லாபம் வரும். உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வேலையை வந்து சீக்கிரமா முடிச்சுப்பீங்க. சொல்ல போனாக்கா இந்த நாளுங்கிறது உங்களுக்கு உங்க வாழ்க்கையுடைய புதிய பாதையை தெரியப்படுத்தக்கூடிய நாள்னு சொல்லலாம். மேலும் சுய தொழில் செய்யறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்கு. அடுத்த அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் மக்கள் கிட்ட பேராதரவை பெறுவீங்க. அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பள்ளியில படிக்கிறீங்களோ கல்லூரியில படிக்கிறீங்களோ நல்ல மதிப்பெண்களை எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி குடும்பத்துக்கிட்ட வீண் வாக்குவாதம் அப்பப்ப வந்து போகும். அது மாதிரி திருமணம் ஆகாதவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்தவரே துணையாக தேடி வருவாங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வேலையாட்களை அனுசரிச்சு நடந்துக்கோங்க. உத்தியோகத்துல அதிகாரிகளுடைய நம்பிக்கையை பெறுவீங்க. காதல் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய காதலை வெளிப்படுத்த இந்த நாள் ஏற்ற நாள் தான். அதே மாதிரி குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உங்களோட தேவைகள் பூர்த்தி ஆகுது. புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. அதே மாதிரி உணவு விஷயத்துல எனக்கு கட்டுப்பாடு தேவைங்க. நொறுக்கு தீனிகள் வந்து சுத்தமா தவிர்த்தணும். எண்ணெய் பதார்த்தங்கள் அறவே தொடக்கூடாது.
மேலும் சொன்னா குடும்பத்துல மகிழ்ச்சி தங்கும், உடல்நிலை சீரா இருக்குது, உறவுக்காரனுடைய வருகை இருக்குது, கூட்டு தொழில வீண் வாக்குவாதம் வந்து நிற்கும், லாபம் அதிகரிக்கும். அலுவலகத்துல நீங்க ரொம்ப நாளா தேடிட்டு இருந்த முக்கிய ஆவணமும் கிடைக்கும். இன்னும் சொன்னாக்கா உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே ஈஸியா நிறைவேறக்கூடிய நாள். தொழில் சம்பந்தமா புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்திடுவீங்க. பிள்ளைகள் வழியில சுப செய்திகள் உங்களை வந்து சேரும். அதே மாதிரி ஆலய வழிபாட்டுல ஆர்வம் ஏற்படும். பிள்ளைகளுடைய நலன் கருதி நீ எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். வாகன பழுதுகளை சரி செய்யக்கூடிய எண்ணங்கள் ஏற்படும். நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். தனவரவு தாராளமா இருக்குது. உத்தியோகத்துல மேல் அதிகாரிகிட்ட பாராட்டுகள் கிடைக்கும். சொல்ல போனா எல்லா விதங்களுமே ஒரு தெளிவு இருக்கும். நம்மளை சுத்தி என்ன இருக்கு, யார் நல்லவங்க யார் கெட்டவங்கிறதுல ஆரம்பிச்சு எது நமக்கு நல்லது எது நமக்கு கெட்டதுங்கிற வரைக்கும் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு கடவுள் காட்டி கொடுத்துருவாங்க. அதுவே குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு ஒரு குறையும் இல்லை, சிறப்பான நாள். சொந்தமா தொழில் செய்றீங்களா, பல மடங்கு லாபம் பார்ப்பீங்க. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு பணியிடச் சூழல் சிறப்பாக தான் இருக்கும். அடுத்து உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு திசை. அதிர்ஷ்டமான எண் மூன்று. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்க சந்தன நிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். இது மட்டும் இல்லாம இன்னைக்கு வந்து நீங்க விரும்பி பயன்படுத்த வேண்டிய நிறம்னு பார்த்தோம்னாக்க சிவப்பு நிறத்தை பயன்படுத்தலாம், அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதே மாதிரி வெண்மை நிறத்தை பயன்படுத்தலாம், இதுவுமே உங்களுக்கு சூரிய பகவான் கிட்ட இருந்து முழு அனுகிரகத்தை பெற்றுக் கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாளுங்கிறது உங்களுக்கு எல்லா விதங்களுமே ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தக்கூடிய நாள்னு சொல்லலாம். மேலும் சொன்னா இந்த நாள்ல வரவின் காரணமா மனம் மகிழும். நெருக்கடிகளை சந்திச்சாலும் அதுல இருந்து வெளிவருவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அடுத்தான் புதிய முயற்சிகள்ல இன்னைக்கு சாதகமான முடிவு கிடைக்கும். அடுத்து பூரம் நட்சத்திரம். பிள்ளைகளால உங்களுக்கு அனுகூலம் உண்டு. மனசுல தெளிவு பிறக்கும். எதிர்பார்த்த வருமானம் வரும். குடும்பத்துல இருந்த நெருக்கடிகளுமே விலக ஆரம்பிக்கும். அடுத்த ஒரு வரியில சொன்னாக்க இந்த நாள் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய நாள்னு சொல்லலாம். அடுத்து உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். வரவுக்கு குறைவில்லாத நாள், அதாவது தனவரவு தாராளமா கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய வேலையில இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கூட வேலை பார்க்கறவங்க உங்களை அனுசரிச்சு நடந்துப்பாங்க. உங்களுடைய செயல்பாடுகளுக்கு உதவி செய்வாங்க. மேலும் நீங்க எதிர்பாராத பணவரவுக்கு இன்னைக்கு வாய்ப்பு இருக்கு. சோ எப்படி பார்த்தாலும் சரிங்க, இந்த நாள் நம்முடைய சிம்மத்திற்கு நூத்துக்கு நூறு சதவீதம் தெய்வ அனுகிரகம் படைத்த நாளாதான் இருக்கு. வெற்றிகள் குவியும், நினைத்த காரியங்கள் நிறைவேறும், அதிர்ஷ்டம் உண்டு, மகிழ்ச்சி உண்டு. வாழ்த்துக்கள்ங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கணுக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களுமே சிம்மத்திற்கு சிறப்பான நாளாக அமைய வாழ்த்துக்கள். கடவுள் துணை வரட்டும், நீங்க நினைச்சது நடக்கட்டும். வாழ்க வளமோடு நலமோடு தெய்வத்தின் துணையோடு.